நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் ராம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் ஒரு பெண் தன்னுடைய ஏடிஎம்ல போய் எப்பயுமே வழக்கமா எடுக்கிற ஏடிஎம்க்கு பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏடிஎம் போறாங்க அங்க போகும்போது அந்த ஏடிஎம் வந்து டெம்பரலி அவுட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகுது அதாவது ரிப்பேர் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அந்த பெண்ணுக்கு என்னடாது நம்ம தினமும் இந்த ஏடிஎம்ல தானே வந்து பைசா எடுப்போம் தேவைப்படும்போது ஆனா இப்போ இந்த ஏடிஎம் அவுட் ஆஃப் என்ன பண்ணலாம் யோசிக்கும் போதுதான் தான் கொஞ்சம் தள்ளி ஒரு ஏடிஎம் இருக்கிறது ஞாபகத்துக்கு வருது சரி அந்த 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 போய் எடுத்துக்கலாம் பொண்ணு அங்க போனதுக்கு அப்புறம் இவங்க வழக்கமா எடுக்கிற ஏடிஎம்ல இருக்கிற ஆப்ஷன் மாதிரி அந்த ஏடிஎம்ல காமிக்கல என்னடா இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது கார்டை என்ன போட்டா ஒழுங்கா வரமாட்டேங்குது நமக்கு ஒன்னும் சரியா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க தான் அந்த இடத்துல ஒரு வாலிபன் வராரு வந்தது உடனே மேடம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்க எனக்கு இந்த ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல நிறைய ஆப்ஷன்லாம் காட்டுது நான் ஏற்கனவே எங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏடிஎம்ல தான் எப்பயுமே பணம் எடுப்பேன் ஆனா அந்த ஏடிஎம் இன்னைக்குன்னு பார்த்து அவுட் ஆஃப் சர்வீஸ்ல இருக்குது தான் இந்த ஏடிஎம்ல எடுக்கலாம்னு வந்தேன் பட் இந்த ஏடிஎம்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதெல்லாம் என்னால் எடுக்க முடியல அப்படின்றாங்க நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி வந்து அவர் கேட்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யோசிச்சு பார்த்து பாக்குறாங்க குடுக்கலாமா வேணாமான்ட்டு பக்கத்துலதாண்ணா இருக்கேன் என்ன இடப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏடிஎம்மை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஏடிஎம்மை உள்ள போடுறாரு போடுறதுக்கு அப்புறம் அந்த ஏடிஎம் வந்து சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த ஏடிஎம் வந்து ரிட்டர்ன் கொடுத்துறாங்க சா இந்த ஏடிஎமும் சரியா வேலை செய்யலாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து மறுபடியும் வீட்டுக்கே போயிடுது வேற ஏதாவது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போன உடனே இன்னொரு மெசேஜ் ஒன்னு உடையிறது அதாவது உங்க அக்கௌண்ட்ல இருந்து இரண்டாயிர இருபதாயிரம் ரூபாய் வந்து டெபிட் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு வருது ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து சரியா தெரியல படிக்க தெரியாததால உடனே வந்து அந்த பையனை கூப்பிட்டு காமிக்கிறாங்க தம்பி இங்க வாடா இந்த செல்லில் ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்குது அதனால் என்னன்னு சொல்லிட்டு வந்து பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்கும்போது என்னம்மா ஆனா ஏடிஎம்லாம் போய் நீ அடிக்கடி பணலாம் எடுப்பேன் தான் நானும் கண்டுக்காம இருந்தேன் இப்ப என்னடான என்ன பிடிக்க சொல்றேன் டேய் ஒரு தடவை உங்க அப்பா கூட நான் வெளியில போயிருந்தேன்ல அப்போ ஏடிஎம்ல பணம் எடுப்பது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு அதை தான் நான் இவ்வளவு நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்போ கூட பார்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பேங்குக்கு போனேன் நம்ம ஏடிஎம் வந்து நான் எப்பயுமே எடுக்கிற ஏடிஎம் வந்து ரிப்பேர்ன்றதால அடுத்த பேங்க்குக்கு போனேன் அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆப்ஷன் தெரியாமல் நானே முழிச்சிக்கிட்டு இருந்தேன் இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்போ கூட எடுக்க முடியல சரி இது என்னன்னு முதல்ல பாரு அப்படின்னு சொல்லும்போது அம்மா உங்க அக்கௌண்ட்லேருந்து இருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருதுமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு உடனே ரொம்ப ஷாக் ஆகுது என்னடா இது நம்ம தான் இந்த ஏடிஎம்லயும் எடுக்கலையா அந்த ஏடிஎம்லயும் அவர் எடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாரு ஆனா இப்ப பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் டெபிட் வருது இது என்னவா இருக்கும் உடனே போயிட்டு பேங்க்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் நேரா பேங்க்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க ஏங்க இது என்ன இது இருபதாயிரம் ரூபாய் டெபிட்டட்னு சொல்லிட்டு வருது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும் போது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏடிஎம்ல இருந்து தாமா இந்த பணத்தை எடுத்திருக்காங்க இந்த ஏடிஎம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பொண்ணு ரெண்டாவது ஒரு ஏடிஎம்ல போச்சு போ போச்சு இல்லையா அந்த ஏடிஎம் தான் அங்கே போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணலாம் அதனால் வந்து நம்ம முதல்ல போலீஸுக்கு வந்து கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த செகண்ட் டே போலீஸ் வந்து சரி இருந்து யாரோ பணம் எடுத்துருக்காங்க அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த அம்மாவுக்கு பணம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் பண்ணார் அவனே தான் வந்து இந்த பணத்தை திருடி இருக்கான் அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த பொண்ணோட ஏடிஎம்எஸ் ஒருவிட்டு ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கும்போது இருக்குது தெரியாதனமாக வந்து அவன் ஒரு டம்மி ஏடிஎம் கார்டை வச்சுருந்துருக்கான் அந்த ஏடிஎம் கார்டை தான் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு இதான் உங்கள் ஏடிஎம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான் ஏன்னா இப்போ பின் நம்பரும் அவனுக்கு தெரியும் ஏடிஎம் செக் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி அந்த ஏடிஎம் கார்டும் அவங்ககிட்ட இருக்குது அதனால தான் அந்த இருபதாயிரம் ரூபாய் வந்து டெபிட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அடுத்த செகண்டே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலயமா அவன் யார் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சி அவன்கிட்ட இருந்த இருபதாயிரம் ரூபாயும் வாங்கி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டாங்க ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா முகம் தெரியாதவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தம்முடைய நம்மளுடைய வந்து பர்சனல் டீட்டெயில் டீட்டெயில்ஸ் எதையுமே வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா பல விபரீதங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்